வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நாள்வோர் நற்சிந்தனை. மார்ச் பதினேழு. பகைவனுக்கருள்வாய். நமக்கு தீங்கு செய்பவர்களிடம் சினம் கொள்ளாமல் இருக்க முடியுமா? கேள்விக்குறி என்ற கேள்வி எழுந்தது. ஒருவர் நமக்கு தீங்கு செய்தால் உண்மையிலே அவர் மீது இரக்கம் கொண்டு அவரை நாம் வாழ்த்த வேண்டும். அவருக்கு எந்த முறையிலே நலம் செய்ய வேண்டுமோ அந்த வகையிலே நலம் செய்யத்தான் வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனிடத்தும் செயல்பதிவுகள் உள்ளடங்கி உள்ளன. என்றோ ஒரு காரியம் தவறாகச் செய்தாலும் அந்த தவறு பாவப்பதிவாக பதிந்து காலத்தால் அதற்கு உரிய துன்பத்தை ஒவ்வொருவரும் அடையத்தான் வேண்டும். இது இயற்கை நியதி. அவ்வாறு காலம் வரும்போது ஒரு சிறு துன்பமோ பெரும் துன்பமோ விளைந்தே அந்த பதிவு வெளியேறிவிட வேண்டும். அதற்கு இயற்கை வேறு ஒருவரையும் நம்மையும் இணைத்து நமக்கு அவர் மூலமாக வருத்தத்தை தருவதற்கு ஏற்ற செயல் விளையலாம். எனக்கு அந்த வருத்தம் வந்தது என்றால் அது அவருடைய தவறு அன்று. ஏற்கனவே என்னிடம் உள்ள பாவப்பதிவு வெளியாகும் சந்தர்ப்பம், வெளியாக வேண்டிய காலம் வந்தது. அந்த காலத்திற்கு அவரை இயற்கை கருவியாக கொண்டது. அது மாத்திரமன்றி ஒன்றுமே அறியாத அவரை எனக்கு வருத்தம் ஏற்படச் செய்து நான் வருந்த அந்த பழியை ஏற்றுக்கொள்ளலாமா அவர்? கேள்விக்குறி. இவ்வாறு இயற்கை ஒரு அப்பாவியை அதற்கு உபயோகிக்க முடியுமா என்றால் இயற்கையிலே எந்த தவறும் இருக்க முடியாது. ஏற்கனவே அவர் ஒரு தவறு செய்ய எண்ணியிருப்பார். அதை செயலிலே கொண்டு வர முடியவில்லை.
அது அப்படியே பதிவாகி இருக்கிறது. காலத்தால் எண்ணிய எண்ணம் எப்படியும் செயல்பட வேண்டும். அவ்வாறு அவர் ஒருவருக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று எண்ணிவிட்டால் அதற்குரிய காலத்தில் அந்த தீமை செய்தே ஆக வேண்டும். எண்ணத்தை அழிக்கவில்லை என்றால் அவரது எண்ணம் செயலாக வேண்டும். இங்கே நம்மிடத்தே செயல் பதிவு நீங்கவும் வேண்டும். இரண்டையும் இணைத்து இயற்கை ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி அவர் மூலம் நமக்கு ஒரு வருத்தத்தை தந்தது. இதை உணரும்போது நாம் அவரை வாழ்த்தவும் வேண்டும், மகிழ்ச்சி அடையவும் வேண்டும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.